இன்றைக்கி வீடியோவில் Prawn Vadai எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. அது கூட 3/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். தென் ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர். இது வெறும் கலருக்காக தான். இப்போது இந்த மிக்ஸை நல்லா வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளோர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் இதில் சாப் பண்ணி வச்சுருக்க கோரியண்டரையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கோரியண்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரானை ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது pepper, ginger garlic paste, salt plus half லெமனையும் squeeze பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ப்ரானை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். சப்போஸ் நீங்கள் மேரினேஷன் பண்ணலன்னா இதில் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரான்ஸையும் முழுசு முழுசாக போடுறத விட இப்படி நசுக்கி போட்டால் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இப்போ இதில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். தென் ஹாஃப் கப் அளவுக்கு சோக் பண்ணி வச்சுருக்க கடலை பருப்பை பாதி கிரவுண்ட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டெப்பு ஆப்ஷனல் தான். தென் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தென் இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு அளவு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. மாவில் காரம் பத்தலைன்னா இன்னும் ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவு கூட சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லியாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் சில்லி பவுடராக இருந்தாலும் ஹாஃப் டீஸ்பூனே போதுமானது. தென் இப்போது இதில் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று படப்படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை எடுத்து ஒரு உளுந்து வடை ஷேப்பு இல்லைன்னா பருப்பு வடை ஷேப்புக்கு ஷேப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வடையெல்லாம் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு ப்ரான்னு உள்ளே இருக்க மசாலா எல்லாம் நல்லா வேகிற மாதிரி சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். வடை நல்லா ரெண்டு சைடும் குக் ஆகட்டும். ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், நல்லா கிறிஸ்பியாகவும் ஆகணும். அந்த லெவலுக்கு ஆனதுக்கப்புறம் வடையை ஒன்று ஒன்றா நம்ம ட்ரேக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், Prawn Vadai ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோஸ் ஃப்யூச்சர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணுன்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.